அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. இப்போ ஒவ்வொரு மனிதர்களும் இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்போம். அதை வந்து நாம் ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். பொதுவாகவே நட்சத்திரங்களை பொறுத்தவரை அதற்குரிய குறியீடுகள், உணவுப் பொருட்கள் மற்றும் தெய்வங்கள் இவைகளை முறையாக பயன்படுத்தும் போது அது அந்த ஜாதகருக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ ஜென்ம நட்சத்திரத்துக்கு உரியவற்றை நாம் தினசரி வாழ்வில் கடைபிடித்து வந்தோமானால் நம்மளது வாழ்க்கையானது மிக உயர்ந்த நிலையை அடைகின்றது. இப்போ இருபத்தேழு நட்சத்திரங்களில் இரண்டாவதாக உள்ள நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தின் அதிபதின்னு பார்த்தா அவர் சுக்கிர பகவான். பரணி நட்சத்திரக்குரிய அதிதேவதை துர்க்கை மற்றும் யமதர்மன். பரணி நட்சத்திரக்குரிய மரம் நெல்லி மரம், பறவை காகம், விலங்குன்னு பார்த்தா அது ஆண் யானை. பரணி நட்சத்திரக்குரிய வடிவம்னு பார்த்தா அது முக்கோண வடிவம். பொதுவாகவே பரணி நட்சத்திரக்குரிய அதி தேவதைகள் விலங்கு, பறவை, மரம் இவற்றினை வணங்கி மற்றும் அவற்றை போற்றி வந்தாலே அது அவர்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் மிகுந்த அதிர்ஷ்டம், செல்வ வளம் மற்றும் தெய்வ அருள் கிடைக்க சூட்சும முறையில் உள்ள வழிகள் எது எது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பரணி நட்சத்திரக்குரிய விலங்கு வந்து ஆண் யானைன்னு பார்த்தோம். எனவே இவர்கள் தந்தமுடன் உள்ள யானை படத்தினை எப்பொழுதும் உடன் வைத்து கொள்ளலாம். மேலும் தந்தத்துடன் உள்ள யானை உருவச்சிலையை வந்து வாங்கி அதனை வந்து வேலை செய்கிற இடத்திலோ அல்லது வீட்டிலோ அதை வந்து அடிக்கடி பார்த்து வர மாதிரி வச்சுக்கலாம். இதை மாதிரி வைக்கும்போது அவங்க அடிக்கடி பார்க்கும் பொழுது அது வந்து அவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் மேன்மையே தரும். மேலும் பரணி நட்சத்திரக்காரர்கள் யானையை எங்கு பார்த்தாலும் அதற்கு கரும்பு, வாழை இவற்றை வழங்குவது நன்மை அளிக்கும். மேலும் பரணி நட்சத்திரக்குரிய வடிவம்னு பார்த்தா அது முக்கோண வடிவம். அதனால் முக்கோண வடிவம் உள்ள படத்தை வந்து அவர்களை வந்து எப்பொழுதும் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அதாவது பேக்ரவுண்ட் வந்து ரெட் கலரில் இருக்கணும். அதில் வந்து வெள்ளையில் வந்து ஒரு முக்கோணம் மாதிரி வரைஞ்சி அதை நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். மேலும் அதிர்ஷ்ட குறியீடாக பரணி நட்சத்திரக்காரர்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தின் வடிவமான கத்தி, வாள் போன்ற படங்களை உடன் வைத்து கொள்ளலாம். மயில் படத்தை வந்து இவங்க டெஸ்க்டாப்லேயோ ஃபோன்லேயோ வச்சுக்கலாம். மேலும் பரணி நட்சத்திரக்குரிய ஆறாவது நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தின் வில் மற்றும் வேல் வடிவம் இந்த படங்களையும் அவர்கள் வைத்து கொள்ளலாம். அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேல் வழிபாடு இவர்களுக்கு சிறப்பினை தரும். பரணி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் ஆறாவது நட்சத்திரமான புனர்பூசம், அதாவது சம்பத்து தாரை மற்றும் சாதகத்தாரை, இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு உரிய படங்களை அவர்கள் பயன்படுத்தும் பொழுது அது அவர்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்குரிய உணவுப் பொருள் அப்படின்னு பார்த்தா அது நெல்லிக்காய். பொதுவாகவே பரணி நட்சத்திரக்காரர்கள் நெல்லிக்காயை உணவாக எடுத்துக்கொள்வது அவர்கள் தவிர்க்க வேண்டும். பரணி நட்சத்திரக்காரர்கள் நெல்லிக்காய் மற்றும் நெல்லிக்காய் சாதம் இதை வந்து அடுத்தவர்களுக்கு இவங்க வந்து தானமாக தரலாம். இதனால் இவர்களுக்கு ஏற்படும் மன சஞ்சலமானது, மனக்கவலைகளானது நீங்கும்.
மேலும் பரணி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரக்குரிய நெல்லி மரத்தினை வந்து நட்டு பராமரித்து வரலாம். தினமும் நீர் ஊற்றி வளர்த்து வரலாம். இது வந்து இவர்களுக்கு வந்து வளமான வாழ்வை தரும். பரணி நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதெல்லாம் மழை பெய்கின்றதோ அப்பொழுது சிறிது நேரம் மழையில் நனைந்து கொண்டு வர இது இவர்களது வாழ்வில் ஒரு நன்மையான மாற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் பரணி நட்சத்திரக்காரர்கள் அது நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உரிய உணவுப் பொருளான பேரிச்சம்பழத்தினை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டு வர இது இவர்களுக்கு நல்ல செல்வச் செழிப்பை உண்டாக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் கரும்பு ஜூஸ் சாப்பிடலாம். மற்றவர்களுக்கு கரும்பு ஜூஸ் தானம் தரலாம். இதனால் இவர்கள் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களும் வெற்றி பெறும். மேலும் பரணி நட்சத்திரக்காரர்கள் தாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து விதமான நற்செயல்கள் வெற்றி மற்றும் அதிர்ஷ்டத்தை வழங்க இவர்கள் பயன்படுத்த வேண்டியவை எவை என்று பார்த்தால், வீட்டில் மூங்கில் கூடை அல்லது மூங்கினால் செய்த நாற்காலியை பயன்படுத்தலாம். பெண்களுக்கு வளையல் வாங்கி தரலாம். வளைகாப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கலாம். கைக்கடிகாரம் அணிந்து கொள்வதும் ஒரு சிறப்பினை தரும். மணிப்பர்ஸ் எப்பொழுதும் உடன் வைத்து கொள்ளவும். நெற்றியில் எப்பொழுதும் விபூதி சந்தனம் இட்டுக்கொள்ளவும். மேலும் கோயில்களுக்கு செல்லும் பொழுது அங்கு தீப்பெட்டி தானம் தரவும். சில ஒருத்தர் கோயிலில் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு நெருப்பட்டி கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம நெருப்பட்டி கொடுத்து உதவலாம். மேலும் சில நெருப்பட்டிகளை வாங்கி அந்த தீபம் ஏற்றுற இடத்துல நீங்கள் வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா அது வந்து மற்றவர்கள் பயன்படுத்துவார்கள். அது உங்களுக்கு ஒரு நன்மையை தரும். ஏழை குழந்தைகளுக்கு தீபாவளி அன்று பட்டாசு வாங்கி தரலாம். நீங்களும் பட்டாசு வெடிக்கலாம். இது வந்து பொருளாதார தடைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு நல்வழி பிறக்கும். வீட்டில் பூனை வளர்த்தலாம். மேலும் வஸ்திர தானம் தரலாம். பரணி நட்சத்திரர்கள் எப்பொழுதெல்லாம் துணியை அடுத்தவர்களுக்கு தானமாக தருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில் அவர்களுக்கு சுபிட்சம் உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை தரும் தெய்வ வழிபாடுகள் என்று பார்க்கும் பொழுது துர்க்கை மற்றும் காளி தேவியை இவர்கள் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். மேலும் மலைப்பகுதியில் உள்ள பெண் தெய்வங்களை இவர்கள் வணங்கி வர வாழ்க்கையில் அனைத்து வித முன்னேற்றங்களும் செல்வ செழிப்பும் அனைத்து வளமும் கிட்டும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு முருக வழிபாடானது செல்வ செழிப்பை தரும். பரணி நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீராமரை வழிபட்டால் வெற்றியே உண்டாகும். மேலும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் போகர். போகரை வழிபட்டால் வாழ்வானது வளம் பெறும். திருவண்ணாமலை சென்று வரலாம். இதனால் இவர்களுக்கு செல்வ வளமானது கிட்டும். காமாட்சி அம்மனை வழிபட்டு வர வாழ்க்கையில் நன்மைகள் பல உண்டாகும். எனவே பரணி நட்சத்திரக்காரர்கள் மேற்கூறியவற்றை கடைபிடித்து பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியே கிடைக்கும். தொடர்ந்து ஒரு ஆறு மாத காலம் இதனை பயன்படுத்தி பாருங்கள். நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.